மாயம்
மாயம் வேறுமாறே. வல்லிரத்தால் வல்லோவானே வல்லோவானே மாயம் வேறுமாறே.
தாயே வேறியாக்கா தவம் பெற்ற மாதாவே வந்தாருந்தா தாயே வேறியாக்கா.
தாயே வேறியக்கா தவம் பெற்ற மாதாவே மாதாவே தாயே வேறியக்கா.
காளிகாருமாரிய கண்கண்ட தெய்வமே வந்தாருந்தா காளிகாருமாரியே.
காளிகாரும் மாறி கண்கண்ட தெய்வம் அம்மா கண்ணம்மா காளிகாரும் மாறியா.
எங்க ஓடி வச்ச என் குருவே ஒரு நாள் நான் மறவேன்.
ஆமா.
படிக்க வச்ச வாத்தியாரே ஒரு நாளே
மறப்பதில்லை. ஆமா.
எந்த சரஸ்வதியே கூட்டாரே
ஏ. ஆமா.
குணம் நாவாரே நாவாரதுங்கத நடிச்சவதனிலே.
நியலே.
எங்க காவலர்களை வாழ கழுத்தலை நோகாமே.
ஆமாம்.
வேளாளங்களை வாழ வேறமினி
அணுகாமே.
என்னங்கழகு சபை இந்த ரங்க தெய்வ சபை தெய்வ சபை மேல் இருந்து தெரிகிறேன்.
ஆமாம். ஏ. மருதத்தே.
சரணம் அம்மா.
ஆமாம்.
உம்பாதம் தஞ்சம் தாயே.
ஏ.
என் தாயே சரணம் அம்மா தெய்வம். சுவாமி பொன்னி பொன்னி வளநாடு வளநாடு.
அம்மா வளநாடு வளநாடு.
புகழ்தறியோ புகழ்தறியோ வளநாடு வளநாடு.
அம்மா பொன்னி பொன்னி வாழநாடு வாழநாடு.
வளநாடு வளநாடு.
புகழ்வரியோ புகழ்வரியோ நன்னாடு நன்னாடு.
ஆனாடு போனாடு போனாடு.
சாமி பொன்னி வளநாடு போல் வரிய கோனாடு ஆனாடு கோனாடு அழகு பொன்னி எங்க வளநாட்டுக்காரர வார்த்தை சொல்ல பெருங்குடையால் இத்தம்பிள்ளை வரைக்கு மிகுதியுள்ளார்.
ஆமா ஆமாம்.
தாமரையை இன்றடுத்தார் தங்க கிளி அடங்கோ குன்னூரையால் இன்று அடுத்த குண்டுமானிய
ஆமா. ஆஹா. மூணு பேரே.
பொறுமைக்கு பொன்னர் போல் காத்து சங்கரு அன்னருக்கு நேரடியா அருக்காணி தங்காயி இந்த மூவேந்தர்கள் பொண்ணு நாட்டை கட்டி ஆட்சி பரிமாணம் நிலநாட்டும் பொழுது பொன்னான சாமி தங்க கிளிகளை தலைமையில் வைத்து செங்கோல் கையில் பிடிச்சு வெள்ளு மிஞ்சி விரல போட்டு நாட்டுக்கு நீதி விளங்குகிற அந்த வன்னிவள நாட்டிலே எங்க அண்ணரோட வேறு சொன்னால் அழுத புலவாய் மூடு,
ஆமாம். ஆஹா. ஆமா. ஆமா. ஆ. ஆமா. ஆ. ஆமா. நீங்க அழுத புள்ளவாய் மூடி
அங்க சின்னரோட வேறு சொன்னால்
உள்ளவாய் மூடி.
அந்த வன்னிவள நாட்டு சீமையிலே அங்க மாசம் ஒரு மூணு மாலை சீமையிலே மூடுவாணி பேய் ஒண்ணு வாழ நாட்டில முத்துச்சம்பா அங்க காடுவாணி பேயே அண்ணா கடுகு சம்பாருங்க.
கையால் மாறாது இருந்தால் கதவாரி நீராய் விரலால் மாறாது இருந்தால் தலைக்கு
ஆமாம். ஆஹா. சாமி நீர்வாயே.
அந்த ஆமை கட்டித்தான் பாரு அழகு பண்ணி வந்தாரு.
ஆமாம்.
அந்த குதிரை கட்டித்தான் பாரு கொண்ட பண்ணி
சாமி வடநாட்டு.
போரியால் மாறாது சென்றால் சாட்டா போ.
ஆ. ஆமா.
இந்த பிரகாரம் தானே பேசாத்தரமர் பெரிய சாமியோ ஆட்சி பரிபாலங்கள் ஆளும் போது அவருக்கு நேரிலேயே கோரகடி சங்கர்தானே மட்டிக்கிழங்கா மகனமுடியார் அவன் சொல்லும் பொறுக்கா சூரியகுல வம்சம் அல்லவா, பேச்சு பொறுக்காத பெரிய ஒத்தி வம்சத்திலே பிறந்தவர்கள்.
ஆமா. ஆஹா. ஆமா. ஆமா. ஆஹா. ஆமா.
வேட்டையினால் வெகுரியும், சண்டையினால் சந்தோஷம், குத்துனால் கொண்டாட்டம் ஆக இருக்கக்கூடிய கோரகடி சங்கருக்குத்தானே சங்கருடைய பெயரை சொன்னா அந்த பூலோகமணி வளநாட்டிலே பறக்காது அம்மா.
ஆமா. ஆஹா. ஆமா. ஆமா.
காகம் பறக்காது எரிக்குருவி நாடாது, சிட்டு பறக்காத சிறுக்குருவி ஓடாது.
ஆமா. ஓடாது.
காகம் பிறந்தால் கடங்காலை வெட்டி விடுவார், சிட்டு பிறந்தால் சிறுகாலை வெட்டி விடுவார்.
ஆமா.
வரால் நீண்ட கரிக்குருவி வடக்கிழக்கே ஓடாது, கறந்து வச்ச பாலிலே காகம் வந்து தீண்டாது.
ஆமா.
அத்தும் அதிகாரத்தோடு அன்னமார் சாமிகள் தான் ஆட்சி பரிபாலங்கள் செய்து வரும்போது
ஆஹா. ஆமா.
நீதிக்கும் நேர்மைக்குமாகவே ஆட்சி பரிபாலங்கள் செய்து வந்தார்.
ஆமா.
கோரகடி சங்கர்தானே அத்தவளை மைத்துணர்ந்தோம் அல்லவா.
ஆ. ஆமா.
ஏறு விளையாடும் எத்துமன சாவடி, பகல விளையாடும் பரணாங்கு சாவடியை பகல விளையாடக்கூடியதுதான் வேலை.
ஆமா. வேலை.
கோரகடி சங்கர் விளையாட்டாக இருக்கின்றார்.
ஆமா.
அவருக்குத்தான நேரிலேயே எங்க அண்ணாருக்கு நேரிலையோ பாருங்கிலையும் மூமாறு எங்க சங்காருக்கு நேரிலையா சாரி நல்லா அத்தூர் அரமணியான அங்காள
ஆமா. ஆ. ஆமா.
அடியே செடிகளா அடியனுக்கு அடுதம்மா அண்ணருஞ்சோ.
அம்மனே.
ஆமா ஆமா அண்ணருஞ்சோ.
சங்கத்துக்கு அசஞ்சாடே என்பதுமே.
ஆடிவாரு அண்ணருஞ்சோ.
ஆமா ஆமா அண்ணருஞ்சோ.
தங்காருக்கா சந்தாரி போட்டாருமே, சந்தாரி போட்டாருமே.
கண்ணே கண்ணே ஓடுதம்மா தூரிரதோ.
ஆமா தூரிரதோ.
தங்கண்ணுக்கு உகந்தானே என்பதுமே.
ஓடுதங்க தூரிரதோ.
ஆமா ஆமா தூரிரதோ.
ஐயோ வஞ்சாரி பெற்றாருமே, ஓ வஞ்சாரே பெற்றாருமே.
அடியே செடிகளா ஆடும் இந்த தூரியத்தை அசையாமே.
ஏனுங்கம்மணி நிறுத்துங்கடி
அடியே செடிகளா அடியே நாடு தூங்கும் அந்த வேளையிலே, தூங்கும் அந்த வேளையிலே.
அம்மணி.
அடியே நாடு துயோகனவு கண்டே, துயோகனவு கண்டே. செடிகளா
தூங்கும் அந்த வேளையிலே, தூங்கும் அந்த வேளையிலே,
ஆமாங்கோ வேளையிலே, ஆமாங்கோ வேளையிலே.
ஐயோ நானும் துய்யோ
அடியே நாடு அசுரம் அந்த வேளையிலே, அசுரம் அந்த வேளையிலே. அடியே நாடு ஆக கனவு கண்டு, ஆக கனவு கண்டு. ஆமாங்கோ வேளையிலே, ஆமாங்கோ வேளையிலே. அடியே செடிகளா உடனடியா கண்ணமாரில வர சொன்னான்னு சொல்லிட்டு வாங்களடி செடிகளா.
ஏனுங்கமணி?
தங்கமே, உங்களுடைய அண்ணமார்களை பார்ப்பதென்றால் நாடாளும் மன்னர்கள்
ஆஹா ஆமா
உண்மைதானம்மா?
நாங்கள் நேரா போய் பார்க்க முடியுமா? தங்கமே, சீலாக்கந்தைக்கு எழுதி கொடுத்தார்.
சரி,
மன்னரிடத்திலேயே ஒப்படைத்து வாரம் அம்மா.
இதோ பாருங்க எழுதி கொடுக்கிறேன் என்று சொல்லித்தானே. வட்டப்பானையோடே மனையோடே வாய் சேர்ந்தோம் வெள்ளேடு வெள்ளேடு.
அங்கே வந்த பனையோ பனையோ
அம்மா கூந்தப்பானையோடே வரையோடே தூரத்தோடே நகர்ந்து நகர்ந்து
அந்த குந்தப்பானையோட பனையோட
அருகே செடிகளா. ஆமா.
மகாலம் பாதிச்சாரி போல் பத்துவாரி சில்லாக்கும் சீட்டானது எழுதி கொடுத்து இதை கொண்டு போய் எங்க அண்ணன் அரண்மனையிலே அண்ணனிடத்திலே ஒப்படைத்து வாருங்கள் என்று தாதிகளை அனுப்பிவிட்டார்.
ஆமா, நல்லது கம்மா.
அப்ப தாதிக்கு தாதி தலையான செங்கமல மூக்கி கருப்பிகளா முன்னோடே
ஆமா, சீட்டும் சில்லாக்க வாங்கி கொண்டுதானே என்ன வீர வாராளே சபையோ. நன்னே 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 நன்னே.
இப்படியா அரண்மனைக்குள்ள போனா தடி எடுத்து அடியில் முடிச்சிருவாங்க.
ஆமா, என்ன பண்றது?
ஏய் சேவு மாதிரி அறுபது வெளியே வருவாங்க போரு. ஏதோ ஒரு ஆள் ஊசாடுது.
ஆமா
ஐயா
பட்டூர் கோட்டையில தங்கா உறவையை தன்னந்தனியாக விட்டு விட்டுத்தான் இங்க வந்த காரணம் என்னவம்மா?
ஐயா,
தங்காபர் விழாவத்தினி சில்லாக்கஞ்சீட்டில் லிகிதம் எழுதி கொடுத்திருக்கிறாங்க.
சரி,
தேச விசாரணை செய்யக்கூடிய சித்திரமுகச்சாவடியிலே பெரிய சமாங்கிட்ட இந்த சீட்டை கொடுக்கணும்.
ஆமா, அப்படியா?
ஆமாங்க.
அப்படி என்றால் கொண்டாமா என்று சொல்லி தாதி இடத்திலே வாங்கிவிட்டு தாதிகளை பட்டூர் கோட்டைக்கு அனுப்பி வைத்தார்.
ஆஹா, சாரி
அப்பத்தான் அண்ணன் அரவணைக்குள்ளே வேசாத்தர் வருவர் வீரசாமி இடத்திலே வந்து வட்டத்து எசமான வரைமுகத்துக்காரா சாமி எசமானே, பட்டூர் கோட்டையிலிருந்து தாதிகள் தான் சில்லாக்கும் சீட்டாக கொண்டு வந்திருக்காங்க.
வந்து
ஆமாங்க.
இந்தாங்க சாமி சில்லாக்கஞ்சீட்டு.
படிச்சு பார்க்கிறேன். எம்புறவி அண்ணா, உலகண்ண நேரம் ஒரு வருஷம் வர வேண்டும், சீட்டு கண்ண நேரம் சீக்கிரமா வர வேண்டும். இந்த செய்தியாக அப்புறம் தம்பி எடுத்து சொல்லிவிட்டு தான் போக வேண்டும் அப்படின்னு சொல்லித்தானே அருமத்தம்பி.
போகலாம். அடடா, அவர் எதிர்பார்த்திருக்கக்கூடிய நேரத்திலே அண்ணனை காண்பதற்குத்தான் அறுபத்தம்பியானவர் இடத்துக்கு வந்தார்.
ஆமா அப்பா தம்பி,
அப்பத்தான் அண்ணா பெரியண்ணா சரணம் சரணம் அண்ணா சாச்சேன் திருமுகத்தை முக்கால் சரணம் அண்ணா முடி வணங்கி
ஆமா என்ன மங்களம் உண்டாகட்டப்பா.
அண்ணா, ஏதோ கையிலே சீட்டு வைத்திருக்கிறது என்னங்கள் அண்ணா?
தம்பி, நம்ம வட்டூர் கோட்டையிலிருந்து நம்ம தங்கச்சி தானே சீட்டும் சில்லாக்கு தாதி பழங்கள் கொடுத்து விட்டார்கள்.
அப்படிங்களா?
இந்த சீட்டு தானே அண்ணா ஊழகண்ட நேரம் ஒரு வருஷம் வர வேண்டும், சீட்டு கண்ட சீக்கிரமா வர வேண்டும் சொல்லி எழுதி கொண்டிருக்கிறேன்.
சரி, அப்படியா?
அப்படியே உடனடியே போக வேண்டுமே.
அப்பா அண்ணா, தங்கா உடனே வர சொன்னால் காரணமில்லாமல் வர சொல்ல இருக்குமா அண்ணா?
தம்பி, ஆமா போகலாம் சொல்லித்தானே.
புறப்பாடுகளை இப்பொழுதே போய் பார்க்கலாம்.
என் அண்ணமார் சாமி தானே என்ன வீரவார சமயம் ஏறினாரே சாமிய குதிரையிலே குதிரையிலே எது கண்டித்த சாமியே கொஞ்சம் விட்டு
ஆமா ஆமா, ஏறுமாசாமி குதிரையிலே குதிரையிலே
குதிரையிலே
கொஞ்சம்
ஓஹோ தாண்டினாரே சாமியே குதிரையிலே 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 சாமியே கொஞ்சம் விட்டு
கோட்டையிலே கோட்டையிலே
சாமியே கோட்டை கோட்டை
ஆமா ஆமா. செடிகளா உடனடியா எங்க அண்ணன் வராங்க, ஆராத்தி ரெடி பண்ணி கொடுக்கலடி செடிகளா. ஆமா,
நாங்க உங்களை போலதான் இருக்கிறோம். அந்த மாதிரி வாழுது எங்களுக்கு தெரியல, உங்களுக்கு எப்படிங்க எப்படி தெரியும்?
எப்படிங்கம்மா தெரிந்தது?
நாங்க தான் பரமண்ணி அருள் பெற்று பிறந்தவங்க செடிகளா. எங்க அண்ணன் சொல்லிட்டா அறம் மேலே வரபோது வரபோது அருமாவி வந்திருப்பார் பார்த்திருப்பார்.
ஆன மேல வாழும் போது வாழும் போது கண்ணார்காலே அரும்பாவி பார்த்திருப்பா பார்த்திருப்பா.
குதிரை மேலே வரபோது வரபோது கொடுமாவி வந்திருப்பார் பார்த்திருப்பார்.
ஏ குதிரை மேல் வாழும் போது வாழும் போது கொடும்பாவி பார்த்திருப்பா பார்த்திருப்பா.
வீதியிலே வரபோது வரபோது வெகு சிலங்கள் வந்திருப்பார் பார்த்திருப்பார்.
ஏ வீதியில வாழும் போது வாழும் போது தரிசனம் பார்த்திருப்பா கண்ணர்காலே. வேணும் மணி.
குமாரி எங்க சங்காரம் மாணகன்னா சார்ந்துமே
ஏ மணக்குதாடி.
சீக்கிரமாக ஆராத்தி தயார் பண்ணுங்க சீக்கிரம்.
இதோ அம்மணியே, ஆராத்தி எல்லாம் கணக்காச்சு. இந்தாங்க மணி.
அப்பத்தான் ஆராத்தி வாங்கிவிட்டு அரவணை விட்டு வெளிமுகத்திலே வரும்போது அண்ணன்மார்கள் குதிரை விட்டு கீழே இறங்கித்தான் அரவணை வாசலிலே நிற்க.
சரி. ஆமா.
அப்ப ஆராத்தி எடுக்கின்றார்.
எப்படவி அண்ணா, அங்கே நில்லு அண்ணா, அங்கே நில்லு, அங்கே நில்லு.
அங்கே நில்லு ஏரி அண்ணா,
ஆளாத்தி அண்ணா நான் எடுப்பேன்.
அங்க நில்லு அண்ணா, அங்க நில்லு.
அங்கே நில்லு, அங்கே நில்லு.
அங்கே ஆராத்தி அண்ணா நான் எடுப்பேன்.
தங்கத்தட்டில் அண்ணா ஆளாத்தி ஆளாத்தி தலையல்ல அண்ணா மறைச்சி எடுப்பேன்.
ஆராத்தி ஆமாமோ தங்கத்தட்டு அண்ணா ஆராத்தி ஆராத்தி தலையெல்லாம் அண்ணா மரச்செடுப்பேன்.
ஆளாத்தி ஆளாத்தி பொன்னந்தட்டில் அண்ணா ஆளாத்தி ஆளாத்தி பொழுதல்ல அண்ணா மறைச்சி எடுப்பேன்.
ஆராத்தி ஆமா ஆமா பொண்ணுங்களுக்கு அண்ணா ஆராத்தி ஆராத்தி அண்ணா பொழுதெல்லாம் அண்ணா மரச்செடுப்பேன்.
ஆளாத்தி ஆளாத்தி திருஷ்டிகளை செல்லவோ திரண போட்டு
ஆ வச்சாங்க.
வாங்க அண்ணா என்று சொல்லி வரிசை வச்சு என் அண்ணா தங்க குறிஞ்சியிலே சங்கரண்ணா அமரலிங்கோ பொண்ணுங்குறிஞ்சியிலே பொன்னாரண்ணா.
ஆ சபாஷ். அப்படி அமருமெங்கோ.
அண்ணா அந்த சிறப்புக்கு பாருங்கள் அண்ணா, தண்ணி கூடி இங்குன்னே
ஆ ஆ அண்ணா குடியுங்கண்ணா,
அண்ணா குடியுங்கண்ணா.
அண்ணா எம்போரவி
கையாடி பேசிடுவோம் பேசிடுவோம்
தண்ணி குடியும் எங்கோ.
குடியுங்கண்ணா அண்ணா குடியுங்கண்ணா.
அண்ணா குடியுங்கண்ணா, நீங்க தடுப்பாரி பேசுறாமே அண்ணா பேசுறாமே.
ஓரோ கூடியுங்கண்ணே
எம்போரப்பே
அண்ணா குடியுங்கண்ணே.
அண்ணார்களே
அண்ணா முறையாடி பேசிடுவோம் பேசிடுவோம்
நம்மோடு கூடிங்கள் அண்ணா,
குடிங்களண்ணா அண்ணா குடிங்களண்ணா.
அண்ணா குடிங்கள் அண்ணா, நம்ம முளையாடி பேசுவோமே அண்ணா பேசுவோமே.
அண்ணா ஏழங்குடி இங்குன்னு எடப்பாடி.
ஆ பேசுங்க அண்ணா.
எல்லாம் அண்ணன்மார் சுவாமிகளுக்குத்தானே இருக்கும் நேரத்திலே அண்ணன்மார்கள் தங்காவுடவையை பார்த்து அம்மா ஓலகண்ண நாளைக்கு ஒரு மடியிலே வாருங்கள், சீட்டுக்கண்ண நாளைக்கு சீக்கிரமா வாருங்கள் அண்ணா என்று எழுதியிருந்தாயே.
ஆமா. சரி. ஆமா. ஆமா.
அம்மணி தங்கம்மே, அண்ணமார்கள் வாராங்கன்னா கலகலன்னு சிரித்துக் கொண்டு வாங்கள் அண்ணா வாருங்கள் என்று சொல்லித்தான் அழைப்பாயே அம்மா.
அண்ணா. ஆமா.
அம்மா தங்கம்மே, உன் பால்வாரியும் உன் முகமே ஒரு பஞ்சானஞ்சகாரமே வாராத உன் முகமே வாட்டம் வந்தோம் என்று சொல்லி கேட்கும் நேரத்திலே
அண்ணா. ஏ. ஆமா.
ஆஹா.
சொல்லுங்க சொல்லுங்க.
உன்னம் எப்படி என்றால்
ஆமா.
உன்னம் சீரம்பி புகழோடும் பழைய கோட்டை நன்னகரை எழுந்த அருள் செல்லாண்டியம்மன் அக்காண்டியம்மன் கன்னிமார் கருப்புராய் திருவிழா முன்னிட்டு உன்னை அன்பு ஆதரவும் அன்பும் பாசம் கொடுத்த மகராசார் என்றால்
ஆமா,
யாரு?
உன்னை குரம்பு வெட்டி உன்னை மூர்த்தி கவிதா சன்மான வழங்கப்பட்டவனும்
குரம்பவட்டி
100 ரூபாய்.
திருமூர்த்தி கவிதா சன்மான வழங்கப்பட்டவனும் 100 ரூபாய்.
100 ரூபாய்,
அதே போல உன்னும் கூத்தார் வலசு மணக்கடவை கூத்தார் வலசு மணக்கடவை இருக்கிற மாமன் சுப்பிரமணிய மாமன் சன்மான வழங்கப்பட்டவனும் 100 ரூபாய்.
100 ரூபாய்.
கண்ணிலே இருப்பதெல்லாம் கண்ணிலம்மானே. காவியம்மா ஓவியம்மா கண்ணிலம்மானே.
அம்மனுக்கு கண்ணிலே இருப்பவர் கண்ணீரம்மாளே, காவியம்மா ஓவியம்மா கண்ணீரம்மாளே.
ஏழுவேர் கண்ணிகார கண்ணிலம்மானே. தாயே எனவிரியாலாத கண்ணி கண்ணிலம் தேனே.
அம்மனுக்கு 7 பேர் கண்ணியார கண்ணீரம்மாளே, இளம்பிரியோலான கண்ணி கண்ணீரம்மாளே.
எங்க ஏழு பேர் கண்ணிகாரா எனவீரி எல்லாரோ கண்ணி சோடி வீரியாத சொத்தேரே.
தெய்வ கண்ணியே.
அவிய வேறு விளங்கோனும் பெருமையுமாகோனே.
ஆமா.
எத்தேசிகாரோ கன்னியாத்த கிருவியில இருக்கோனே.
முருகா
உள்ளூரை சேர்ந்த செங்குளம் ராமசாமி அவங்க 100 ரூபாய்.
100 ரூபாய்.
சாமியுடைய பேரெல்லாமா தன்னே அண்ணா ஏழே நம்மை அண்ணமே நல்லானே அண்ணா ஏழ குயில் அண்ணமே படி ஓசி கையழகு ஏழேலம் நன்னமே வைகாசி தேரழகு அல்லேல குயிலன்னமே
அல்லே அல்லே. ஏழேரம் மயிலன்னம்மே பொய்யாசி தேராகி ஏழேரம் மயிலன்னம்மே.
சீலையோ வடிவழகு ஏழேலம் மயிலன்னமே சென்னி வாழ தேரழகு அல்லேல குயிலன்னமே.
ஆமா ஆமா. வட்டி வருவோம் பால்பான வந்தோனே கும்பத்து பாலும் வெளிச்சம் இருக்க வேணு.
பருமருந்துப்பட்டி தென்னவாணி ஈஸ்வரி என்ற வேறுபட்ட முன்னிவானவங்க வழங்கக்கூடிய சன்மானம் 100 ரூபாய்.
100 ரூபாய். அவங்க வேறு கொடுத்தானே.
ஆனா கற்பமாறாம் கற்பமாறாம் கருப்பணசாமி வேகம் போல வாராம் கருப்பணசாமி.
ஒரு கருப்பம்மார கருப்பம்மார கருப்பண்ணசாமி மேகம் போல வர கருப்பண்ணசாமி.
குதிரையில கருப்பணசாமி வேட்டையாடி வராரையா கருப்பணசாமி.
வெள்ள கூரையில கருப்பண்ணசாமி வேட்டையாடி வரணையா கருப்பண்ணசாமி.
ஏய் அந்த வாரம் அந்த வாரம் கருப்பணசாமி, இந்த வாரம் இந்த வாரம் இங்கே வாரம் கருப்பணசாமி.
கருப்பண்ணசாமி ஒரு இந்த வர கருப்பண்ணசாமி.
வேறு.